ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் வவுனியாவில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி உடுப்பும் வேண்டிக் கொண்டு அப்படியே உங்களுக்கு வவுனியா நகரை சுற்றி தான் காட்ட போகிறோம். அதுக்கு முன்னே யாராவது இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்கண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் தர்மலிங்கம் வீதியில் நிற்கிறோம். பாருங்க, இதில் உள்ள கடைகள் இப்படியே நாங்கள் இங்கே வந்து ஒரு புடவை கடையில் போய் ஏற்கனவே போய் உடுப்பு எடுத்துட்டோம். இப்போ வந்து ஃபேன்சி கடை ஒன்றுக்கு வந்து நாங்கள் உடுப்பு எடுக்க அதில் நின்று நான் உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இந்த கடையில் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உள்ளுக்கு போய் பார்ப்போம். அதோட வந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு வந்து வவுனியாவில் வந்து மரக்கறி சந்தையில் எப்படி போகுது சந்தை நிலவரத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்படியே தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டிருங்க. நான் உங்களுக்கு அப்படியே வவுனியா நகரை சுற்றி காட்டிட்டு அப்படியே சந்தை நிலவரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே தொடர்ந்து பாருங்க. இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் சாமான் எடுக்க போகிறோம். பாருங்க, அனைத்து விதமான ஃபேன்சி ஐட்டங்களும் இங்கே வந்தால் நீங்கள் எடுக்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ சாமான் எல்லாம் வேண்டிட்டு அப்படியே மார்க்கெட்டுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி சந்தை நிலவரம் இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் அப்படியே உடுப்பு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அப்படியே பாருங்க, இந்த பெரிய கடை.
இது எடுக்கிறேன், இது உடுப்பு.
பாருங்க, இது வந்து சகானா டெக்ஸ்ன்னு சொல்லி இங்கே தான் இருக்குது பாருங்க. இந்த உடுப்பு இருக்குது, வந்தீங்கண்டா வாங்கல. இதை விட மண்ண அட்ரஸ்
தர்மலிங்கம் ரோடு, வவுனியா தர்மலிங்கம் ரோடு.
வவுனியா தர்மலிங்கம் ரோட்டுக்கு வந்த சின்ன பிள்ளைகள கவனம் இல்லாமல் இருக்குது பாருங்க.
இதையும் காட்டுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு குட்டி பேபி 2 இயர்ஸ்க்கு பாருங்க, 2 இயர்ஸ்க்கு பாருங்க.
வடிவ யா யா
அப்படியே அந்த அதெல்லாம் காட்டிடுவோம் மேலுக்கு புரியுது.
யா யா அப்படியே இதெல்லாம் காட்டிட்டு போகிறேன். இவிடத்தடிக்கு வந்தீங்கண்டா தர்மலிங்கம் ரோட் வந்தீங்கண்டா எல்லா உடுப்பும் வாங்கி கொண்டு போகலாம். அப்படியே நான் வந்து உங்களுக்கு அப்படியே மரக்கறி சந்தையை அப்படியே உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். எப்படி போகுது, என்ன மாதிரி விலை நிலவரம் எல்லாம் அப்படி போகுதுன்னு காட்டுறேன். பாப்போம் என்ன விலை போகுதுன்னு பாருங்க. ஒரு கிலோ வெங்காயம் 200 ரூபா போகுது. பாருங்க, இங்கே மரக்கறிகள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாம் பாருங்க. ஒரு கிலோ 200 ரூபா போகுது.
இந்தியாவில் வந்து வேறங்க இதில் ஒரு பழக்கடை ஒன்று இருக்குது. அப்படியே நான் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டையும் காட்டுறேன்.
கிலோ எடுத்தா 150, அரை கிலோ 100, கிலோ எடுத்தா 150 ரூபாய்.
கிலோ எல்லாமே 150.
எல்லாம் கிலோ எடுத்தா 150, அரை கிலோ 100, கிலோ எடுத்தா 150. அப்படி மலையா தள்ளி.
இதில் வேறங்க கீரை இருக்குது, கறி மிளகாயல், பச்சை மிளகாய் என்ன விலை என்ன? பச்சை மிளகாய் என்ன விலை கிலோ? என்ன விலை கிலோ போகுது? என்ன விலை பச்சை? வேறங்க இதுதான் வந்து சந்தை உள்வட்ட வீதி. தேங்காய் எல்லாம் போட்டு வச்சிருக்கு. இல்லை ஜம்புக்காய் இருக்குது. ஒரு கிலோ ஜம்புக்காய் 200 ரூபாயா. இப்போ 1/4 கிலோ ஜம்புக்காய் வந்து வந்து அப்படியே இதில் வந்தாச்சு. இல்லை ஐயா, என்ன மாதிரி சந்தை நிலவரம் எல்லாம் அப்படி போகுது?
ரெண்டு டைம் தான் போகுதுதான்.
இது வந்து ஒரு யூடியூப் சேனல் உண்டு. அப்போ என்ன மாதிரி சந்தை நிலவரம் போகுதுன்னு சொல்லி.
அந்த என்னன்னு சொன்னா இப்போ நம்மள 2-3 நாள் போட்டது அதான் அளவு மறக்கடி வராது.
ஓ ஆ இப்போ 2 நாள் இந்த விசாக்கண்டோடைய அதால விலை கூடவோ என்ன மாதிரி?
அதான் பிரச்சனை. நாளே தான் வந்துடுவான். சாப்பாடு கரெக்டு நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சம் கூட மற்றது பரவாயில்ல.
ஆ ஆ ஆ 2 நாள் பூட்டண்டோடைய கொஞ்சம் மரக்கறிகளை கொஞ்சம் குறைவு.
நாளைக்கு வந்துடும். அதான் கொஞ்சம் தட்டுப்பாடா இருக்கு மரக்கறி.
ஒரு அரை கிலோ கருணக்கிழங்கு தாரீங்களா?
நாளைக்கு என்ன
அரை கிலோ தான். ஐயாட்ட தான் மழமையாக அந்த சாமான் பண்ணுறேன்னா.
ஏன் இப்போ வாரம் இல்லை?
இப்போ நான் ஒரு இங்கே கொழம்புக்கு போனேன். அப்போ
அதோட அங்கால இல்லைண்ணா, அதோட பங்காளி
அதால டைம் இல்லை. இப்போ போனாலும் வந்தேன். இது வந்து Iynkaran view அடிச்சா வரும். யூடியூப் சேனலில் போடுறது தான் இருக்கும். இது என்ன விலை கிலோ?
கீழே போடும்.
கரைமிளகா என்ன விலை?
அது கால் கிலோ 80 ரூபா விற்கிறேன். 320 ரூபா கிலோ ஒன்றா 300 ரூபா. அரை கிலோ 150 ரூபா தான்.
அரை கிலோ 150. இது
ஈட்டுடா அது 120 ரூபா கால் கிலோ.
ஓ
அது நூறுரூவா எப்படிங்க
கால் கிலோ 120. இது என்ன விலை
எப்படிங்க? அது 200 ரூபா கிலோ.
கிலோவா?
அரை கிலோ 100 ரூபா.
இது சுரக்கா?
அது 320 ரூபா கிலோன்னா 300 ரூபா கொடுக்கும்.
இது போஞ்சி என்ன விலை?
ஓஞ்சி தான் விலை.
ஆ
கால் கிலோ 180 ரூபா விற்கிறேன்.
கால் கிலோ 180.
கிலோவா எடுத்தா 650 ரூபா போடும்.
இதான் நான் வல்லாறு என்ன?
வெள்ளாரையும் கொண்டாங்க.
ஆ வல்லாறு என்ன விலை பொடி?
வெள்ளாயிரம் 80 ரூபா கொண்டாங்கன்னு 60 ரூபா.
ஆ பச்சை மிளகா
200 ரூபா கிலோ.
கிலோ 200. புளி என்ன விலை?
புளி 350 ரூபா கிலோ.
உருளைக்கிழங்கு
அது 200 ரூபா. அந்த வெங்காயம் 200 ரூபா, இது 240 ரூபா.
கிலோ 200 என்ன?
இந்தியில் கிலோ
இது இந்தியன் பம்பா வெங்காயம். இது தேசிக்காய் என்ன விலை?
ஏசி காய் கிட்ட 1/4 கிலோ 300 ரூபா, 1200 ரூபா.
ஒரு கிலோ 1200.
இஞ்சியின் விலை கேட்கல.
நாங்கள் போன மாதம் கொழம்புல என்ன விலை?
இஞ்சி இஞ்சியின் விலை கேட்கல. 5000 ரூபா. 100 கிலோ 500 ரூபாவா?
ஒரு கிலோ 5000 ரூபா.
5000 ரூபா
அதுதான் கொஞ்சம் இஞ்சி இருக்குது.
முடிஞ்சது. வேற நம்மள புதானே வெளில நாளைக்கு வரும்.
இப்போ நான் போன மாதம் கொழும்புல சந்தை நிலவரம் எடுத்து போட்டேன்னா எல்லாம் மலிவாங்க.
போன மாதம் சரிதான்.
இப்போ வந்த ரெஞ்சம் இந்த
போன மாதம் இது கிலோ 100 ரூபா, இது கிலோ 100 ரூபா, இது கிலோ வழங்கிங்க.
எல்லாமே 100 ரூபா தான் கொழம்புல. 100 150 ரூபா தான்.
இது 100 ரூபா. இது கிலோ ஒருத்தர் மூடி எடுத்தா 60 ரூபா. மூடி எடுத்தான் கிலோ 200 ரூபா.
ஆனால் இங்கே மலிவாக இருந்த போன மாதம் இப்போ தான் கொஞ்சம் கூடுது.
ஓ மழை என்ன இது ஓஞ்சி வந்துட்டு
மழையால. ஓகே. ஆ ஆ ஆ இது என்னன்னு சொன்னா இப்போ கொழும்பு சந்தை நிலவரம் போட்டேன் நான்.
தேவராசன் அவர் எந்த நேரமாக பார்த்துட்டு இருப்பாரு. கட்டாயம் பார்த்துருப்பாரு.
அப்போ வந்து சில பேர் சொன்னாங்க வவுனியால என்ன மாதிரி சாமான் போகுதுண்டு.
இங்கே மலிவு தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம்
அப்போ கேட்டவங்க. இப்போ நான் சொன்னேன் ஓகே நான் வவுனியா போயின்னா.
போன கிழமை போன வந்து இப்போ இந்த இன்றைக்கு 25 இல்லை, அது முதல்ல அந்த எல்லாம் பூரா தானே போகணும்.
ஆ ஆ இது பின்னே சதோசா இருக்கு. இது உங்களோட கடை வந்து பின்னுக்கு தானே? ஆனால் ஓ ஆட்கள் வந்து உள்ளுக்கு வர.
முன்னுக்கு வாங்க உள்ள உள்ளுக்கு வர்ற முறை மூடி கட்டிக்க என்ன சந்தையில் தெரியாது, விளங்குதாண்டு பாருங்க.
ம் ம்
இந்த குடிச்சு பாருங்க, இந்த உள்ளுக்கு இருக்கிற
யா யா வேண்டாம், ஆட்கள் வந்து இதால் வார வழியா முன்னுக்கு வந்து எடுத்துட்டு அப்படியே போயிடுவாங்க.
போயிடுவாங்க. உள்ளுக்கு வராது ஒரு ஜனம், அதான் வெளியே போடணும்.
ம்
மழையும் வெயிலையும் காய வேண்டிய
ஐயா ஆனால் உங்கள்கிட்ட நிறைய சாமான் இருக்கிற இன்றைக்கு கொஞ்சம் ஓ இந்த சாமான் இந்த 2 நாள் லீவுன்றபடியாக கொஞ்சம் தட்டுப்பாடு.
இல்லை சாமான் வரையில கொஞ்சம் 10 ரூபா விலையும் கூட தான்.
ம் யா யா ஓகே ஐயா.
ஓ ரைட் ரைட். முடிஞ்ச போகிற காட்டுங்க எனக்கு நான் போகிறேன்.
எடுத்தா இப்படித்தான் வரும். உங்கள்கிட்ட பார்க்கல, இப்போ பார்க்கல, அப்புறம் நான் போடுவேன், இதாவுக்கு போட்டுருவேன். ஓகே, அப்படியே பாருங்க வீடியோவில் வேறுமா. ஓகே பாய். இதில் வேறங்க வீடியோரத்தில் வச்சு வைக்கணும்.
வாங்க.
என்ன விலை என்ன போகுது மரக்கறிகள் இல்லை? இது கத்தரிக்காய் பேக்கில் கட்டி கொடுக்குங்க.
ஓ, கத்திரிக்காய் பேக்கில் கட்டி
என்ன விலை ஒரு கிலோ போகுது?
ஒரு கிலோ கட்டுங்க. அதுல 2 கிலோ இருக்கு, 100 ரூபா தான்.
2 கிலோ கத்தரிக்காய் 100 ரூபா. ஓகே, இதுதான் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ 2 நாள் தம்புல க்ளோஸ் ஆண்டபடியாக கொஞ்சம் மரக்கறிகள் வராதபடியாக தான் இப்படி எல்லாத்தையும் நல்ல மரக்கறிகள் இருக்கும். அப்படியே இதுலேயும் பாருங்க மரக்கறி.
இது வந்து யூடியூப் சேனல்.
எந்த யூடியூப் சேனல்?
என்ன மாதிரி மரக்கறி நிலவரங்கள் எப்படி போகுது?
மரக்கறி ஜல்லா போயிட்டு
போன கிழமை நல்ல மலிவு இல்லை.
நல்ல விலை. இந்த முறை எல்லாம் அந்த இன்றைக்கெல்லாம் 80 ரூபா சொல்லி பிஞ்சு விலை.
ஒரு கிலோ பிஞ்சு மிளகா 80 ரூபாய். ஆ, இது இல்லை நாட்டாண்மை விலை. சரிங்க.
அந்த மாதிரி எல்லாம் போயிடுவாங்க. 9 மணியோட போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ
காலையில் 4 மணிக்கு ஸ்டார்ட், 3 மணிக்கு வருவாங்க. 9 மணி 10 மணி தான் ஆள் நிற்க மாட்டாங்க, போயிடுவாங்க.
எந்த குறைஞ்ச மரக்கறி குறைவாக இருக்குன்னு.
இது எல்லாம் உறவு தான்.
ஆ, நேற்று முந்தினா க்ளோஸ் உடைய மார்க்கெட்டு க்ளோஸ் உடைய எந்த குறைஞ்ச எல்லாத்தையும் தம்பிள்ளையில இருந்தானே வாரது மரக்கறி.
தக்காளியெல்லாம் நேற்று இந்த 100 ரூபா தான். அங்கேருந்து வரும், இங்கே வண்டியிலேருந்து வரும்.
ம் ம்
இந்த வண்டியிலேருந்து வரது நாங்கள் பாவம். எல்லாம் இதாக போச்சு. கூட கூட 500 தான் போச்சு.
கன நாள் வேலை செய்கிறீங்களா மார்க்கெட்டில்?
ஓ, நான்
ஆ, ஓகே ஐயா, நன்றி ஐயா. ஓகே ஐயாட்ட என்ன மாதிரி அந்த சந்தை நிலவரம் கேட்டால் அப்படியே நான் ஒரு சந்தையை உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்கட்டு வேறு. இதுதான் வந்து ஹோல்சேல் மார்க்கெட். இன்றைக்கு வந்து விடியத்தான் இது வந்து பிஸியாக இருக்கும். விடிய 4 மணியிலேருந்து பின்னேரம் 3 மணி அதோட போயிடுவாங்க. இதில் 2 கடை திறந்துருக்கு பாருங்க. இங்கே பச்சை கச்சானம் இருக்குது. அப்படியே நான் வந்து உங்களுக்கு அங்கால கருவாடுகள் என்ன விலை போகுதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே தொடர்ந்து பாருங்க. இவ்விடம் தான் வந்து இழுப்பம் இருக்குது பாருங்க. அப்படியே இதுதான் சகானா டெஸ்டை பஞ்சாப் வந்து உடுப்படுத்தினாங்க. அப்படியே நாங்கள் இந்தியாவிலையும் போய் இடத்தை சுற்றி பார்த்துட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். இதில் இங்கே லாவண்யா ஜுவல்லர்ஸ், இதில் மாரஸ் இருக்குது, இது நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது. அப்படியே உங்களுக்கு நான் இதை சுற்றி காட்டிட்டு இதோட இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். அப்படியே இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பஜார் வீதியிலான்னு பாருங்கள். இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்ய மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.